இன்றைய நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பம். எல்ல ஒடிசி இ டிக்கெட் மாஃபியா ஒருவர் கைது. யாழில் மாணவியை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கிய ஆசிரியர் கைது. அம்பலாந்தோட்டையில் துப்பாக்கி பிரயோகம். இன்றைய நாளுக்கான நாடாளுமன்ற அமர்வுகள் சற்று முன்னர் ஆரம்பமாகியுள்ளது. இன்று காலை ஒன்பதரை மணிக்கு ஆரம்பமாகியுள்ள அமர்வு மாலை ஐந்தரை மணிக்கு நடைபெறவுள்ளதுடன் பல்வேறு விடயங்கள் விவாதிக்கப்பட உள்ளன. அதன்படி காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து மணி வரை நாடாளுமன்ற நிலையியற் கட்டளை இருபத்தி இரண்டின் முதல் ஆறு வரையின் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களுக்கு நேரம் ஒதுக்கப்படவுள்ளது. காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் காலை பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நாடாளுமன்ற நிலையியற் கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் வினாக்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காலை பதினொன்று முப்பது மணி முதல் மாலை மூன்று முப்பது மணி வரை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள் செயல்நுணுக்க அபிவிருத்தி கருத்திட்டங்கள் சட்டத்தின் கீழ் அறிவித்தல், இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள் துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் அபிவிருத்தி அறவீட்டு சட்டத்தின் கீழ் கட்டளை ஆகியன தொடர்பில் விவாதிக்கப்பட உள்ளது. மேலும் மாலை மூன்று முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை எதிர்க்கட்சியினால் பிரேரிக்கப்பட்டுள்ள ஒத்திவைப்பு விவாதம் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டினருக்கு அதிக விலைக்கு ரயில் டிக்கெட்டுகளை விற்பனை செய்யும் மோசடியில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி குற்றத்தடுப்பு பணியக அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் கண்டி சுதுகம்பள பகுதியில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கண்டி சுதுகும்பல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. ஒடிசி ரயிலுக்காக ஆன்லைனில் வாங்கிய இருபத்தொரு ரயில் டிக்கெட்டுகளும் அந்த ரயில் டிக்கெட்டுகளை விற்பனை செய்வதன் மூலம் ஈட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாய் பணமும் இதற்கு முன்னர் ரயில் டிக்கெட் விற்பனை பற்றிய தகவல்கள் பதிவு செய்யப்பட்ட நூற்றி முப்பது குறிப்புகளும் கையடக்க தொலைபேசி ஒன்றும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பாடசாலை ஒன்றில் பதினான்கு வயதான மாணவியை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கிய குற்றச்சாட்டில் ஐம்பத்தி இரண்டு வயதான ஆசிரியர் ஒருவரை நேற்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய இக்கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட ஆசிரியரை யாழ் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பாதிக்கப்பட்ட மாணவி மருத்துவ பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அம்பாந்தோட்டை அம்பலாந்தோட்டை ஹொக்கல்ல பிரதேசத்தில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று புதன்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. அம்பலாந்தோட்டை கொக்கல பிரதேசத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத நபரால் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் விசாரணை தெரிய வந்துள்ளது. இதன்போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறு இருப்பினும் துப்பாக்கி பிரயோகத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி நகரத்தில் இன்று காலை முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த செய்தி சேகரிக்க ஊடகவியலாளர்களுக்கு தடை ஏற்பட்டுள்ளது. வீதியோரத்தில் மேற்கொள்ளப்படும் நடைபாதை வியாபாரிகளுடைய வியாபார நடவடிக்கைகளை தடை செய்ய கோரி கிளிநொச்சி வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் கதவடைப்பும் கவனஈர்ப்பு போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது கிளிநொச்சி டிப்போ சந்தியிலிருந்து மாவட்ட செயலகம் வரை சென்று மாவட்ட செயலகத்தில் மனு ஒன்றும் கையளிக்கப்பட இருந்தது. இந்த நிலையில் வர்த்தகர் முன்னெடுத்த போராட்டத்தில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளருக்கு போலீசார் தடை விதித்துள்ளனர். கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தின் சிறு குற்றப்பிரிவு போலீஸ் நிலைய பொறுப்பாதிகாரியால் குறித்த தடை விதிக்கப்பட்டு இடையூறு ஏற்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.